எல்லோருக்கும் வணக்கம். ஏண்டா கத்தியோட காமிக்கிறேன், பயந்துட போறாங்க என்னுடைய சப்ஸ்கிரைபர்லாம். இன்னைக்கு வந்து அன்னைக்கே சொன்னால தம்பி, எனக்கு வந்து மா சிக்கன் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா தானே சொதப்பி கொடுத்தாரு. அதனால இன்னைக்கு எனக்கு வந்து ரொம்ப வந்து சிக்கனில் வந்து ஈரல் பிடிக்கும், கோழியோட ஈரல். நம்ம ஊரெல்லாம் வந்து நாட்டுக்கோழி வளர்த்து அந்த தலை காலுக்கெல்லாம் சண்டை போட்டு போனாங்க நானும் என் தங்கச்சியும். அதனால் வந்து கடைக்கு போனோம், சிக்கன் வாங்கிறதுக்கு போனால் ஈரல் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்போ தான் கட் பண்ணியிருந்தாங்க. சரி சூப்பராக ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. தம்பி தான், என்னுடைய பையன் தான் இன்றைக்கி செய்ய போகிறான்.
Eral varuval, அப்புறமா Chicken gravy.
Gravy. அப்பா வந்து அவருக்கே சமைச்சுக்கிட்டாரு. உருளைக்கிழங்கு பொரியல் சாம்பார் அவர் ரெடியாக முன்னாடி செஞ்சுட்டாரு. கடைக்கு போயிட்டு இப்போ தான் வாங்கிட்டு வந்து பையன் தான் இன்னைக்கு சமைக்க போகிறான். ரெண்டு பக்கம் பாருங்க, அன்றைக்கி அப்பா எப்படி சமைச்சாரோ அதே மாதிரி ரெண்டு பக்கம் வெங்காயம் கட் பண்ணி வெங்காயம் கட் பண்ணி தரேன்டான்னு சொன்னேன்.
ஐயோ
ஆஹா வேணாம் வேணாம்மா, நான் இன்னைக்கு சமைக்கிறேன்னா எல்லா வேலையும் நான் தான் பார்ப்பேன், நீங்கள் சும்மா கூட அப்படியே பேசிட்டு இருந்தால் போதும் அப்படின்னா.
கண்ணில் தண்ணியாக வருது.
தண்ணி
ஆமாம், இதை சிக்கனை வச்சு கிரேவியும் வறுவல், நல்லா ஒரு காரசாரமான ஒரு வறுவல், eral varuval, இந்த ரெண்டு ரெசிபி தான் அன்னைக்கு.
தண்ணி வந்து ஈரல் ஈரல் கோழியோட எனக்கு செஞ்சு இன்னைக்கு திருப்தியாக சாப்பிட வைக்க சொல்ல போகிறேன் என்னோட பையன்.
ஆமாம், அன்னைக்கு மாதிரியே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய். எண்ணெய் பொறுத்த வரைக்கும் நான் அளவெல்லாம் சொல்ல மாட்டேன், அம்மா சொல்கிற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ தோணுதோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. நல்லா எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் நான்வெஜ்ஜுக்கெலாம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் ஈரல் வறுவலுக்கும். என்னம்மா
என்னடா என்ன சொன்னீங்க, ரெண்டு பக்கம் ரெண்டு செய்கிறியாப்பா? ஒரு பக்கம் புதினா துவையல், ஒரு பக்கம் சாம்பார், இந்த மாதிரி ரெண்டு பக்கம் பண்ணிக்கிற. கடைசியில் இப்போ நீங்களும் அந்த மாதிரி தான் ரெண்டு பக்கம் பண்ணுறீங்க.
பார்த்தீங்களா, ரெண்டு கை வச்சு டக்கு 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 டக்குன்னு இப்படி பண்ணிட்டு போனாங்க.
இப்போ நீங்களும் ரெண்டு பக்கம் தான் செய்கிறீங்க.
ஆமாம்,
ஆமாம், பேச்சுலர் தான் அப்படிதான் செய்வாங்க,
பேச்சுலர். ஓ, அவர் அவர் பேச்சுலர் அவர்.
அப்படிதான் செய்வாங்க.
ஏமா
நேற்று வந்து அஷ்டமி, ஆமாம் கோயிலுக்கு போயிருந்தீங்களா?
பா பசிப்பா, அதனால சீக்கிரமாக செஞ்சோம்னா சீக்கிரம் சாப்பிடலாம்.
நேற்று வந்து அஷ்டமின்றதுனால பிரியா கூப்பிட்டுட்டு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு போயிருந்தோம். அங்கே வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய வகையில் ஒரு நிகழ்ச்சி வந்தது. அதாவது அஷ்டமியே வந்து வருஷத்துக்கு ஒரு முறை வர அஷ்டமி. நான் சாதாரண அஷ்டமி தான் கோயிலுக்கு போனேன். அங்கே போனால் ஏகெல்லாம் வளர்த்து ரொம்ப கிராண்டாக பண்ணியிருந்தாங்க, சூப்பராக.
கார்த்திகை மாதத்தில் வர பைரவருடைய இது வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு.
ஆ அதை தான் நான் மறந்துட்டேன், சாதாரண அஷ்டமின்னு சொல்லிட்டு தான் நான் போனேன்.
ஆ கார்த்திகை மாதம் வர பைரவ அஷ்டமி ரொம்ப ஃபேமஸானது அது.
ஆனால் அஷ்டமியில் போயிட்டு நம்ம விளக்கு ஏற்றுறது உண்மையிலே நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப அவ்வளோ ஒரு நல்ல விஷயம்லாம் நடக்குது. நிறைய விஷயம் நடந்திருக்கு. நீங்கள் போயிட்டு அனுபவப்பட்டவங்களும் நிறைய பேர் பார்ப்பீங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். அந்த கோயிலில் நாங்கள் வீடியோ எடுக்கலை, சாமி கும்பலாம் நிம்மதியாக போயிட்டு அப்படின்னா வீடியோ எடுக்கல. அங்கெல்லாம் நாங்கள் உள்ளே போகும்போதே ஒரு அம்மா வந்து எங்களை பார்த்துட்டாங்களாம். அவங்க ரொம்ப நேரம் எங்களே பார்க்குறாங்களா சாமி கும்பிட்றது விட அவ்வளோ சந்தோஷமா. அதில் என்ன ஒரு விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, எப்போது இந்த கோயிலில் வந்து பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஆனால் நேற்று காலையில் பாருங்க, அவங்க அவங்களுக்கு ஒரே மனசில் தோணுதான், இன்னைக்கு நம்ம கண்டிப்பாக அவங்கள பார்த்துருவோம் அவங்கள பார்த்துருவோம்னு நினைச்சாங்களாம். நாங்கள் அந்த கோயிலில் பார்த்துட்டாங்களாம். அவ்வளோ சந்தோஷம். என்னையும் பிரியா பார்த்துட்டு, பிரியா சேனல் பார்க்குறோமா, உங்கள் சேனல் பார்க்குறோம், உங்களுக்கு உடம்பு இப்போ நல்லா ஆயிடுச்சிங்களா, இப்போ பரவாயில்லைங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு அரை மணி நேரம் எங்களை நிற்க வச்சு ரொம்ப சந்தோஷமாக பேசுனாங்க. அது கோயிலுக்கு போனது சாமி கும்பிட்றது ஒரு நிறைவுன்னா அவங்க எங்ககிட்ட பேசுனது பார்த்தா, ஏன்னா அவங்க பேசும்போதே நமக்கு தெரியுதுல நான் இப்போ எப்படி பேசுகிறேன், எவ்வளோ சந்தோஷமா, அந்த மாதிரி ஒரு சந்தோஷமா பேசுனாங்க.
குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி விசாரிச்சாங்க, நல்லா இருந்தது. அவங்களுக்கு நான் ஒரு thanks சொல்லிக்கிறேன் கண்டிப்பாக. ஏன்னா எங்கள் வீடியோ ஒரு வீடியோ கூட அவங்க மிஸ் பண்ணாமல் பார்க்குறாங்களாம். அதனால் இன்னைக்கு கண்டிப்பாக நம்ம வீடியோ பார்ப்பாங்க. இப்போ தம்பி வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஐயோ ஸ்டவ்வே ஆஃப் பண்ணிட்டோம், சூடு ஏறிடுச்சுன்னு சொல்லிட்டு.
ஆமாம், முதல்ல பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவிக்கு வாங்கப்பா. இனி ரொம்ப காஞ்சிச்சு. சிக்கன் கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்க போகிறேன். அதுக்கப்புறம் ஒரு மூணு பெரிய வெங்காயம், அதே மாதிரி கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பெரிய வெங்காயம் ஈரல் வறுவலுக்கு.
ஸ்டவ் பற்ற வச்சு
மா எனக்கு வந்து ஒரு மசால் மட்டும் அரைச்சி கொடுத்துருக்காங்க.
என்ன பண்ணணும்?
இல்லை நம்ம இன்ஸ்டன்ட் வச்சு செய்யலாமா?
இல்லை இன்ஸ்டண்ட்டாக செய். அதெல்லாம் நீங்கள் பேச்சுலர்லாம் பா உன்னை பா ஆமாம், உன்னை பார்த்து பேச்சுலர் யார் சமைக்கிறாங்களோ அந்த மாதிரி சமைக்கிற மாதிரி உடனே உடனே கற்றுக்க
எனக்கு எனக்கு தேவையில்லாத வேலை. ஏன்னா மசாலில் வச்சு சமைக்கிறதுக்கெல்லாம் எனக்கெல்லாம் வராது. ஏதாவது ஒன்று நான் எக்ஸ்ட்ரா அரை ஸ்பூன் போட்டுன்னு வைங்களேன், ரொம்ப சங்கடமாக போயிடுச்சுன்னா அப்புறம் சாப்பிடவே முடியாது.
சாப்பிட முடியாது.
அந்த ரிஸ்க்லாம் நான் எடுக்க மாட்டேன்.
அதனால உனக்கு தெரிஞ்சது எப்படியோ நீ அப்படி சமைக்கலாம்.
ஆமாம், நம்ம ரெண்டு நான்வெஜ்ஜுமே பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை வந்து நல்லா வறுத்துக்கணுமா, சரியாம்மா?
ஆ ஆமாம், வறுவலுக்கெல்லாம் நல்லா வரும்.
அதே கான்செப்ட் தான். எனக்கு வந்து தக்காளி வந்து போட வேணாம்னு நான் சொன்னேன் கிரேவிக்கு. அம்மா வந்து ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம்னு ஐடியா கொடுக்குறாங்க.
இல்லை அரைச்சி சேர்த்துக்கினா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, அதனால்.
அதனால் ஒரு தக்காளி மட்டும் அரைச்சிக்கலாம்னு சொல்லியிருக்கேன்.
இல்லை இது குட்டி குட்டியாக இருக்குது, ரெண்டு போடுறேன்.
சரி, சின்ன தக்காளிங்கிறதுனால ரெண்டு, பெரிய தக்காளினால ஒன்று.
ரெண்டு பெருசாக இருந்தால் ஒன்று. ஆ அவ்வளோதான்.
இப்போ ரெண்டு பக்கமும் வெங்காயம் வந்து பொன் வறுவலாக வந்துச்சு. சிக்கன் கிரேவிக்கு வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். நம்ம eral varuval, கோழி ஈரல் வறுவலுக்கு வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு பேச்சுக்கு ரெண்டு பக்கம் ரெண்டு செய்யறேன்னா ஹெல்ப்பே பண்ண மாட்டேங்கிறாங்க பாருங்க, நின்றுக்கிட்டே இருக்காங்க. நான் எத்தனை தான் போட்டு இப்படி பண்ணிட்டு இருப்பேன் நான்.
இப்போ வந்து மசாலாலாம் போட்டுருணும். ஏன் ஈரல்
ஆ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈரல் ஈரல் தான் நான் போட போகிறேன்.
ஈரல் போடக்கூடாது, போடக்கூடாது, ஈரல் ஃபஸ்ட்டு போடணும். ஒட்டிக்கிண்டா போடக்கூடாது.
நான் ஈரல் தான் போட போகிறேன். அரை கிலோ ஈரல் போட போகிறேன். அப்புறம் சேம் அதே கான்செப்ட் தான், அரை கிலோ சிக்கன் Chicken gravy போட போகிறேன்.
தக்காளி தக்காளி போட்டு வதக்கு.
சாரி, சிக்கன் போட போகிறேன். எப்படி அம்மா சொல்றதுக்கு ஆப்போசிட்டாக செய்கிறேன் பார்த்தீங்களா?
சரிப்பா, சாப்பிட்ற மாதிரி இருந்தால் பரவாயில்ல.
வாங்க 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 வந்து பாருங்க. எல்லாத்தையும் போட்டு வெங்காயத்து கூட நல்லா வதக்கணும்.
அந்த பக்கம் அம்மா ஈரல் கிளக்கி கொடுத்துட்ருக்காங்க.
ஏன் ஈர ஈரல் இல்லை.
ஆமாம், ஈரல் ஒரு நாள் இவரை செய்ய வைக்கணும். செய்ய வச்சு நாங்கள் சாப்பிடலாம். ஆமாம், இவர் எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காரு, சாப்பிட மாட்டார்.
ஏய், நான் செஞ்சுலாம் கொடுத்துருக்கேன் அண்ணா.
ஆமாம், அவுட்டோர் கிச்சன் வந்து நாங்கள் செஞ்சப்ப முட்டை சேமியா ஒரு டைம் செஞ்சார், அப்புறம் இறால் செஞ்சார், அப்புறம் சில்லி சிக்கன் செஞ்சார்.
ஆ
அதெல்லாம் நல்ல வியூ போச்சு. அதெல்லாம் அப்பா வந்து சமையலாக செஞ்சாருன்னா பட்டையெல்லாம் போட்டு சும்மா வேற லெவலில் பண்ணுவார், அப்படியே ப்ரொஃபஷ்னலாக பண்ணுவார். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கனு ஈரல் ரெண்டுமே வந்து கலந்து விட்டாச்சு. இது வந்து நல்லா தண்ணி விட்டு வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் மசாலா போட்டு சீக்கிரம் முடிச்சு விட்டுடலாம். அது வரைக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம சிக்கன் கிரேவிக்கு போட்ட சிக்கனும் தண்ணி விட்டு வேகுது. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஈரலும் தண்ணி விட்டு வேகுது. இப்போ வந்து நம்ம வந்து மசால் சேர்க்க போகிறோம் எல்லாத்துக்குமே.
தண்ணியே சேர்க்கல தானே நம்ம.
ஆமாம், தண்ணி இன்னும் சேர்க்கல, மூடி வச்சதுனால நமக்கு தண்ணி வருதுமா. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஈரலுக்கு பண்ணிடலாம், ஏன்னா அதுதான் கொஞ்சம் முக்கியமான வேலை. அம்மா மஞ்சத்தூளை காணுமா?
அதெல்லாம் ஒரு அதான் மஞ்சத்தூள் அங்கே இருக்குடா, ஏன்டா பயன்படுத்துற?
மசால் டப்பாவில் மஞ்சத்தூள் இல்லைன்னா பயம் முத்தாம. கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், இப்போ வந்து மல்லித்தூள் சேர்த்துக்க போகிறோம்.
ஒரு டீஸ்பூனா?
ஒரு ஸ்பூன், ஒரு டீஸ்பூன், ஒரு ஸ்பூன், ஏதோ ஒன்று, நமக்கு எல்லாமே ஒன்று தான்.
ஒரு ஸ்பூன்
இந்த மெஷர்மெண்ட்லாம் ரொம்பலாம் இல்லை. ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள்.
போதும். மிளகுத்தூள் சேர்க்கணும்.
இதோட நான் வந்து மிளகுத்தூள் காரம் தான் வந்து ஈரலுக்கு வந்து நல்லாயிருக்கும்.
இதுக்கு வந்து மிளகு தான் சேர்க்கணும், அதனால் போதும்.
ஆமாம். அப்புறம் மெயின் லைட்டாக உப்பு கரைஞ்சிருமா.
உப்பு மெயினு, சால்ட்டு போட்டுக்கோ. கல் உப்பு கரையாதுடா.
ஏதோ ஒன்று கைக்கு வரதை போட்டுட்டு இருக்கேன் நானும் தெரிஞ்ச மாதிரி அப்படியே விட்டு பழகிட்டு இருப்பேன். இது வந்து நல்லா இந்த மசாலாலாம் விட்டு இதில் தண்ணி ஊற்றி தான் வேக வைப்போம். ஆமாம் தான், நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்ல.
கொஞ்சம் லைட்டாக தெளிக்கணும், ஊற்றக்கூடாது.
ஆமாம், இதில் வந்து மசால் வந்து லைட்டாக தான் ஒட்டியிருக்கும், அந்த மாவு மாதிரி தான் இருக்கும் இந்த ஈரல். ஏமா மசால் போதும் இல்லம்மா?
ஆமாம், போதும் போதும். மிளகு தான் மெயினு, காரம்லாம் இருக்கும்.
ஏன்னா கண்ணுக்கு தெரியாது, ஆனால் காரமாக இருக்கும் நல்லா. இப்போ அடுத்ததான் நம்ம விஷயத்துக்கு வருவோம், Chicken gravy. இந்த சிக்கன் கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி விட்டு இதுலேயே கொஞ்சம் கால்வாசி வெந்துடுச்சு நமக்கு. இப்போ நம்ம வந்து சூப்பராக ஒரு மெத்தட் செய்ய போகிறோம். என்னன்னா தக்காளியே வேணான்னு சொன்னேன், அம்மா தக்காளி போடலாம். நாங்கள் அந்த தக்காளியை வந்து நம்ம இந்த டைமில் போட்டோம்னா அந்த கிரேவியில் லைட்டாக புளிப்பு தட்டும். அதுக்காக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து, ஆமாம் இங்கே வந்து பாருங்க,
தக்காளி அரைச்சிக்கிறியா? ஓ,
சூப்பராக வந்து அரைச்ச தக்காளி விழுது.
பேஸ்ட் மாதிரி விழுந்துச்சு.
அப்படி பண்ணிட்டுங்களா? லைட்டாக இது கூட நமக்கு தேவையான கிரேவிக்கு தேவையான உப்பு போதும்லம்மா?
போடு, இன்னும் கொஞ்சம் போடு.
உப்பும் போட்டாச்சு. இதை வந்து ரொம்பலாம் வதக்க வேண்டாம், சும்மா ஒரு நிமிஷம் வதக்குனாலே ஹை ஃப்ளேம் வச்சுட்டு அந்த பச்சை வாடெல்லாம் சீக்கிரம் போயிடுமா தக்காளியெல்லாம். ஆமாம் தானேம்மா?
ஆமாம்.
அந்த கட் பண்ணி போட்டால் தான் வதங்கவே வதங்காது எவ்வளோ வதக்கினாலும்.
ம்.
நான் வந்து கிரேவிக்கு வந்து மசாலாலாம் போட மாட்டேன். இப்போ நான் வந்து அது என்ன சக்தி சிக்கன் மசாலா, அதை தான் ஃபுல்லாக போட்டு அதை மட்டும்தான் போட போகிறேன். அதுவே டேஸ்ட்டாக தான் இருக்கும். அது போடுறதுனால நம்ம மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா இது எதுவுமே நமக்கு தேவையில்லை. ஆனால் இருந்தாலும் லைட்டாக கரம் மசாலா போட்டாலும் நல்லாயிருக்கும்.
ஏன்டா வெறும் சக்தி மசாலாவே போட்டு வீடியோவில் காமிக்கிற? எத்தனை கம்பெனி பாவம் இருக்காங்க, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கம்பெனி தான் விளம்பரப்படுத்தான்.
அதே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஃபேவரேட் இருக்கும் பார்த்தீங்களா, ஒவ்வொரு சிக்கன் மசாலா. அந்த மாதிரி சக்தி வந்து டேஸ்ட் ஒட்டிக்கிச்சு கொஞ்சம். மா இந்த பக்கமும் தக்காளி போதுமா இந்த அளவுக்கு.
ஆ
இப்போ வந்து நம்ம சிக்கன் மசாலா சேர்க்க போகிறோம்.
ம்.
இப்போ என்ன ஒரு மேட்டர்னா, சிக்கன் மசாலா வந்து இந்த அம்மா வந்து எல்லாத்தையும் பாக்ஸில் போட்டு வச்சிடறாங்க. எனக்கு நிறைய நேரம் குழப்பமாயிடுது.
ஏய் பேரும் எழுதி வச்சுக்கிறேன்டா, அப்புறம் என்ன உனக்கு குழப்பம்?
அந்த இந்த வேலை நீ பண்ணல, அதை பண்ணது அப்பா.
ஆ ஆ.
பார்த்தீங்களா, ரெண்டு மசாலா சிக்கன் மட்டன். மட்டன் வேண்டாமா, சிக்கன் போட்டுடலாம். சிக்கன் வந்து இந்த கிராம் கணக்கெல்லாம் சொல்கிறாங்கம்மா, அரை கிலோக்கு ஐம்பது கிராம், ஒரு கிலோக்கு நூறு கிராம் சொல்கிறாங்க. அந்த கணக்கில் வந்து ஒரு கணக்காக போட்டுப்போம். ஒரு ஐம்பது கிராம் சிக்கன் மசாலா போட போகிறேன். ஏன்னா எதுவுமே இல்லை, இதுலேயே எல்லாமே இருக்கும். கரம் மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாம் அரைச்சது தான் நினைக்கிறேன். நம்மளே சொல்லிக்க வேண்டியதுதான் எல்லாத்தையும். எதுவுமே தெரியலன்னு சொல்லிட்டா நீங்கள் வந்து தெரியலன்னு சொல்கிறீங்க. அதான்
இல்லை, ஏதோ ஒன்று இன்னைக்கு சமையலில் பண்ண போகிறேன் என்னை வச்சுன்னு தெரியுது.
ஆனால் நீ என்னதான் இந்த மசாலா போட்டாலும் கலர் இருக்க பற்றியா? நம்ம காஷ்மீர் சில்லி ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கணும்.
ஆக்சுவலாக அது வந்து ஒரு காரத்துக்கு வந்து சுருக்குன்னு ஒரு காரம் வேணும் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து மிளகாத்தூள் போடணும்.
ம்.
அதே நேரத்தில் கலர் வேணும்னா அம்மா சொல்கிற மாதிரி காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
இல்லை கலரு இதுவும் கலர் இருக்கும்.
எடுமா எடுமா எடுமா, நீ காஷ்மீர் மிளகாத்தூள்.
நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனால கலர் மாறி போயிடுது, மாறிடுது.
அப்படியெல்லாம் மாறாது, அப்படியெல்லாம் மாறாது.
இல்லை பாரு, அந்த கலர் தானே அது.
அதேதான். இப்போ வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் காரத்துக்காகவும் கலருக்காகவும் போடுங்கம்மா.
கலருக்காக போட்டுக்கலாம். ஆ, ஒரு அரை டீஸ்பூன்.
இங்கே வந்து பாருங்க இப்போ அம்மா அதை கொஞ்சம் கிண் அது வந்து ஈரலை கொஞ்சம் கலந்து விடுமா, தண்ணி ஊற்றிடலாம் லைட்டாக. இப்போ இந்த பக்கம் கிரேவிக்கு தேவையான சொன்ன பார்த்தீங்களா காஷ்மீர் மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டிருக்கோம், ஒரு கால் ஸ்பூன். சிக்கன் மசாலாலே நமக்கு தேவையான காரம்லாம் நல்லா இருக்கு. ஏமா இந்த அளவுக்கு நம்ம எண்ணெயிலலாம் வதக்கி மசாலாலாம் நல்லாமே வதக்கிட்டோம். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா தண்ணி ஊற்ற போகிறோம். எல்லாத்துக்கும் ஊற்றிடலாமாம்மா?
அங்கே போய் நில்லு, அங்கே போய் நில்லு. இதுக்கு வேணாடா பூ.
ஏன் கொஞ்சோண்டு ஊற்றிக்கலாம் லைட்டாக, ஒரு கால்வாசி.
ம், லேசாக தெளிச்சு விடு. கால் வாசிலாம் சும்மா தெளிச்சு போதும் போதும் போதும்.
அம்மா வந்து சொல்கிறாங்க தண்ணி வந்து வேண்டாம், நல்லாவே வெந்துடுச்சு ஈரல் அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஈரல் சீக்கிரம் வந்துடும் அம்மா சொல்லுவாங்க.
அது எண்ணெயிலே தான் செய்வேன், நான்லாம் தண்ணியே ஊற்ற மாட்டேன்.
இருந்தாலும் கொஞ்சமாக தண்ணி விட்டோம்னா அது ஒட்டுமில்லம்மா மசாலா.
இதெல்லாம் நாங்கள் ஊரில் சின்ன வயசில் செய்யும்போது சாப்பாட்டு கூட சாப்பிடவே மாட்டோம்.
ம்
இப்போ இந்த இது பாதி தான் வெந்திருக்கும், அது எடுத்து த தட்டில் வச்சுன்னு போயிட்டு போயிட்டு சாப்பிட்டுனே வருவாங்களா, அது கடைசியாக முடிக்கிறதுக்குள்ளே ஒரு கடாயே காலி ஆகிடும்.
ஆ அம்மாவோட ஃபேவரட் போல இது. இப்போ ஈரல் வந்து கொஞ்சம் மூடி வச்சுட்டு அப்படியே கம்மியில் கொஞ்சம் வேகட்டுமா, நல்லா இருக்கும்.
இன்னொன்று வந்து சிக்கன்லேயே கல்லீரல் இருக்கு பார்த்தியா, அது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம கிராமத்தில் வந்து இதெல்லாம் சாப்பிட்டு பழகுனதுனால தலை பிடிக்கும், கால் பிடிக்கும். ஆனால் நிறைய பேர் அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம வருஷத்துக்கு ஒரு முறை சாப்பிட்றதுனால தப்பே இல்லை, அதனால் வந்து சாப்பிட்லாம்.
இப்போ கிரேவிக்கு வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறோம்.
மசாலாலாம் எடுத்து வச்சுட்டா
ஆமாம்மா எல்லாம் முடிஞ்சது. பார்த்தீங்களா தண்ணி வந்து கொஞ்சம் போதும்னு நினைக்கிறேம்மா.
போதும் போதும். ஏற்கனவே சிக்கன் வெந்துருச்சு.
ஆமாம் வெந்துடுச்சு. எண்ணெயிலே நம்ம வதக்குறதெல்லாம் சிக்கன் வந்துடும்.
ஏன்னா நம்ம குழம்பே தேவையில்ல, அந்த தொக்குலேயே தானே சாதத்தை பிடிச்சி சாப்பிடுவோம். அதனால் வந்து குழம்பு அதிகமானா.
ம்
அப்புறம் இன்னொரு விஷயம்னா நம்ம ரெண்டு பேர் தானே, இது அரை கிலோ அது அரை கிலோ, ஒன்று ரெண்டு நாளைக்கெல்லாம் வச்சுன்னு இருக்க முடியாது.
அது ஆமாம்.
அதனால் வந்து தண்ணி இல்லாமல் அப்படியே ஒரு மாதிரி திக்கா.
இந்த கடாய் சூடாக இருக்கிறதெல்லாம் எல்லாம் பாரும்மா டக்குன்னு கொதி வந்துருச்சு.
ஆமாம், சீக்கிரம் ஆகிடுதுல.
முடிஞ்சதுங்களா? இப்போ மூடி வைக்க போகிறேன். நல்லா கொதிச்சு வந்து தண்ணியெல்லாம் சுண்டிட்டோம். ரெடி ஆயிடுச்சான்னு கேட்கறதுக்குள்ள அம்மா வந்து ரெண்டு மூணு பீஸு சாப்பிட்டாங்க.
சாப்பிட்டேன்.
அம்மா ரெடி ஆயிடுச்சுமா. கடைசியாக டேஸ்ட்டுக்கு காரத்துக்கும் சூப்பராக ஒரு ஐட்டம் தான்மா.
ம்.
நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச அந்த மிளகு மேலே ஃபுல்லாக தூவிட்டு,
ஆ ஆமாம்,
அளவுக்கு அதிகமாகவும் தூவக்கூடாது.
போதும் போதும் போதும், கசப்பாயிடும். போதும்டா, பாதி பாட்டில் கொட்டிட்டு கொஞ்சமாக
ஆ போதுமா போதுமா. இது கூட அது என்னது இது? ஐயோ கரம் மசாலா.
கரம் மசாலா
அது வந்து நல்ல ஒரு இதுக்காக.
சும்மா ஒரு கால் டீஸ்பூன், அதிகமாக சேர்த்துறாத, இந்த வாசனைக்காக.
ஆமாம் பார்க்கவே பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். பார்த்தீங்களா, நல்லா நல்லா தண்ணி வந்து லைட்டாக ஒரு கால் டம்ளருக்கும் கீழே. ஆமாம், ரொம்ப கம்மியாக தான் ஊற்றுனது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இதுக்கு தண்ணியே தேவையில்லை.
தேவையில்லைன்னு தான் சொன்னாங்க, ஆனால் நானும் சும்மா ஊற்றி விட்டேன்.
ஆ
இதெல்லாம் வந்து அப்படியே பிளேட்டில் வச்சு சும்மா ஒவ்வொரு பீஸ் அவ்வளோதான், நீட்டாக சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். சொன்ன மாதிரி அம்மா சொன்ன மாதிரி போகிறப்ப வரப்போ சாப்பிட்டாலே தீர்ந்துடும் அதெல்லாம். ஏன்னா இது சூடு ஆறிடுச்சுன்னா சாப்பிட நல்லா இருக்காது.
ஆமாம், நல்லா இருக்காது.
கடைசியாக ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு
கொஞ்சம் கொத்தமல்லி தூவி விட்டுருவோம்.
கொத்தமல்லி எல்லாம் வேண்டாமா?
இதுக்கு வேணாம், சிக்கனுக்கு மட்டும் போதும்.
ஆ எதுக்குமே நான் போட போதில்லை. இதுவும் சமையல் இல்லைம்மா, என் சமையல்மா.
அப்படியா? சரி.
நீங்கள் வந்து எப்படி வேணால் போட்டுக்கோங்க. போதுமா?
ஆ போதும்.
ஏம்மா?
ஆ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடு, போதும்.
ம் இப்போ வந்து இது கிரேவி ஆகுது.
மிளகு தூள் போட்டு ரொம்ப நேரம் வந்து பண்ணக்கூடாது.
ஆ இப்போ ஆஃப் பண்ணிடுறேன், ஆஃப் பண்ணிடுறேன் சொல்லிட்டாங்க அம்மா, அதனால் ஆஃப் பண்ணிட்டேன்.
ம். ஒரு சூப்பரான ம் வறுவல்.
சிக்கன் eral varuval இல்லை லிவர் ஃப்ரை அப்படின்னா கோழி eral varuval.
ம்.
இப்போ வந்து நான் இதை பிளேட்டில் போட்டு கொடுக்குறேன் அம்மாவுக்கு. பாருங்க, ஆல்ரெடி ரெண்டு பீஸ் சாப்பிட்டாங்க, புதுசாக சாப்பிட்ற மாதிரியே பில்டப் தருவாங்க பாருங்க. இப்போ பாருங்க, நானும் லைட்டாக சாப்பிட்டுப்பேன். அதனால் எப்படி
எங்கள் அப்பா நான்வெஜ் வந்து அதிகமாக சாப்பிடுவார். எங்களையும் அந்த மாதிரி நல்லா பழக்கம் பண்ணிட்டார்.
பார்த்தீங்களா?
சுட சுட சிக்கன் eral varuval ரெடி பண்ணி கொடுத்தாச்சு தம்பி. சூப் சூப்பராக சாப்பிடணும்.
இதை அப்படியே மூடி வச்சிடலாமா சூட்டில்? உப்பு மட்டும் பத்தலைன்னா போட்டுக்கலாம், அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது.
எப்படி இருக்கு உப்பு காரம்லாம்? அதை சொல்லலையே.
சூடு பறக்குது. அதாவது நெஞ்சுக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் அதனுடைய டேஸ்ட் தெரியும்.
ஓ,
வாயில் சாப்பிடும் போதே சொல்லுவேன்னா எப்படி சொல்ல முடியும்? சும்மா சொல்லக்கூடாது. அப்பா வந்து வெஜ்ஜில் வந்து ரொம்ப ஸ்பெஷல் சமையலில் சூப்பராக. ஆனால் என் பையன் வந்து சின்ன வயசுலேருந்தே சூப்பராக சிக்கன் சமைப்பான். அதாவது ஒரு ஏழாவது எட்டாவது படிக்கும் போதுலேருந்து அவன் சிக்கன் வறுவலாக எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்குறான்.
ஓகே
டீ அதே மாதிரி அருமையாக செய்வான்.
ஓகே
ஆனால் இப்போ ஒரு அஞ்சாறு வருஷமாக அவன் வந்து ரொம்ப வந்து கெட்டு போயிட்டான். சமையலே பண்ணி கொடுக்கறது இல்லை, எதுவுமே பண்ண மாட்டான்.
செஞ்சு சமையல் செஞ்சு கொடுக்கல, கெட்டு போயிட்டாங்க.
சமையல் செஞ்சு கொடுக்குறான். என்ன செஞ்சு கொடுப்பான்னா மேகி செஞ்சு கொடுப்பான்.
அவ்வளோதான் இப்போதைக்கு.
மேகி பண்ணுவான், இந்த ஆஃப் பாயில் போட்டு தருவான். ஆனால் சின்ன வயசுல அவ்வளோ சூப்பராக சமைப்பான்.
பெரிய சேவை.
டீ குடித்த கிளாஸ் கூட அவன் வைக்க மாட்டான். எங்கள் கிளாஸ் எல்லாம் அவனே கழுவி சுத்தமாக அந்த மாதிரி ஸ்லாப்பில் கவுத்துட்டு அவ்வளோ.
Note this point your honour. வேலை செய்யலன்னு கெட்ட பையன்ட்டாங்க நம்மள.
அதனால் அவ்வளோ நல்லா செய்வான். அதனால் வந்து சூப்பராக தான் பண்ணியிருப்பான். இங்கே பாருங்கள், சூடு ஆறிடுச்சு, இப்போ சாப்பிட்லாம்.
நிறைய பேருக்கு வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்களே ஈரல் சாப்பிட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஆனால் சாப்பிட்றவங்களும் இருக்காங்க, அவங்களுக்காக இது.
கருவாடே நான் ஒரு முறை சமைச்சேன்ல, ஐயோ என்ன இது ஒரே வாசனை வரும், கருவாடெலாம் சாப்பிட்றேன். கருவாடெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது, நல்லா இருக்கு.
ம் எதிர்பார்க்கல, அருமையாக இருக்கு. குழம்பு சாரி என்னது Chicken gravy கூட ரெடி ஆயிடுச்சு. அம்மா சாப்பாடு எடுத்து போயிட்டாங்க. அம்மா ஏம்மா அங்கே வந்து சாப்பிட்டுறீங்களா? ஆ சரி ஓகே. எப்பவுமே டேஸ்ட் பார்க்கறது வந்து அம்மா இந்த இடத்துல தான் டேஸ்ட் பார்ப்பாங்க. இன்னைக்கு எதுவுமே ஹாலில் வச்சுட்டாங்க, எல்லாரும் சாப்பிடணும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, செமி கிரேவி மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துட்டு சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டா கூட டேஸ்ட்டாக இருக்கும்.
நான்வெஜ்ஜுக்கு வந்து நல்லா எண்ணெய்லாம் ஊற்றி மிதக்க மிதக்க சாப்பிட்டா தான் டேஸ்ட்டு. இப்போ இதில் அம்மாவோட விருப்பப்படி கொஞ்சமாக கருவேப்பிலை,
அது இன்னும் பொடியாக கட் பண்ணி போட்டிருந்தேன்னா சூப்பராக இருந்திருக்கும், நல்லா இருந்திருக்கும்.
அது இன்னும் கொஞ்சம் மணமாக வரும் இல்லைங்களா? இல்லை இருக்கட்டும், அப்படியே பரவாயில்ல. நம்ம சோம்பேறித்தனத்துக்கே செய்கிறோமா? நான் நான் போய் கட் பண்ணி எடுத்து என்னைக்கு செய்ய, அவ்வளோதான். அம்மா இதுவும் டேஸ்ட் பண்ணி பார்க்குறீங்களா இல்லை சாப்பாடோட சாப்பிட்டுறீங்களா?
இல்லை இல்லை சாப்பிடலாம் சாப்பிடலாம், போயிட்டு டைம் ஆகுது.
சரி, நல்லா சூப்பரான ஒரு Chicken gravy வெள்ளை சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து அம்மா சாப்பிட போகிறாங்க ஹாலில். இல்லை நாங்களும் தான் சாப்பிட போகிறோம். அப்பாவுக்கு வந்து நேற்று வச்ச பழைய சாம்பார் இருக்குது, அதுவே போதுன்ட்டார். இல்லைனாலும் அதான் வேறு வழி இல்லை பாவம். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சரிங்களா? ரெண்டு கடாயில் ரெண்டு ரெசிபி சூப்பர்.
அரை மணி நேரம் கூட ஆகல, ரெடி ஆயிடுச்சு.
ஆமாம், ரெடி ஆயிடுச்சு.
இன்னைக்கு ஒரு சூப்பரான சுட சுட சாதமும் Chicken gravy, சிக்கன் ஈரல் போட்டு என்னுடைய பையன் சமைச்சு கொடுத்துருக்குறான்.
இங்கே பாருங்க, நல்லா. அதே மாதிரி சிக்கனில் வந்து எது டேஸ்ட்டாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா எலும்பு கறி தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், போதும்ப்பா.
அப்படியே எலும்பா இப்படி ஒன்று. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, eral varuval.
ஈரல் அம்மா நிறையா சாப்பிடுன்னு சொல்லிட்டு நிறைய வைக்கிறோம்.
சீக்கிரம் காலி பண்ணணும்னு வைக்கிறேன். சாப்பிடலாம்.
இல்லை, ரெண்டு நாளாக திட்டினே இருந்தேன், ஏன்டா செய்யலை செய்யலை. இன்னைக்கு சொன்னதை விட ஒரு அருமையாக சூப்பராக எனக்கு பிடிச்ச, அதுவும் சிக்கன் மட்டும் தான் செய்வேன்னு நினச்சேன். எனக்கு அம்மாவுக்கு ஈரல் பிடிக்கும் அப்படின்னு வாங்கிட்டு வந்து செஞ்சு இந்த மாதிரி கொடுத்ததுக்கு என் பையனுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வயிறு நிறையா சோறு போட்டிருக்கான். அதனால் அவனுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு நன்றி.
ஐயோ, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வயிறு நிறைய சோறு போட்டிருக்கேன். இவ்வளோ நாளாக வந்து அரை வயிறு அம்மா சோறு போட்டேன்.
அது இல்லைடா, என்னைக்கு இப்போது நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பையனுங்க இருந்தீங்கன்னா அம்மா அப்பாவுக்கு வந்து சமைச்சு கொடுங்க.
செத்தாங்க பசங்க இன்னைக்கு.
அவங்க கண்டிப்பாக எவ்வளோ சந்தோஷம் தெரியுங்களா?
டேய் வாடா இன்னைக்கு வா, இன்னைக்கு வா, உன்னை வெண்டு எடுக்கிறவா உன்னை.
அவங்க வந்து அம்மாங்கெல்லாம் வந்து எப்பவுமே எனக்கு இதை பண்ணு அதை பண்ணுங்க இந்த மாதிரி ஒரு அழகாக கூட வந்து சந்தோஷமாக சமைச்சு கொடுத்தாவே அவங்க மனசு அப்படியே மலர்ந்து போயிடும் பூ மாதிரி. கண்டிப்பாக எல்லா பிள்ளைங்களும் அவங்க செஞ்சு கொடுப்ப,
எத்தனை பேர் என்னைய திட்ட போகிறாங்க பாருங்க வீட்டில். ஏன்டா நீ சும்மாலாம் வீடியோ போட்டு என்னையும் ஏன்டா வேலை வாங்க வைக்கிற?
எல்லாருமே செஞ்சு கொடுப்பாங்கடா, நீ தான் லேட்டு. அம்மாங்களை கேளு, எங்கள் வீட்டில் எல்லா பிள்ளைங்களும் செஞ்சு கொடுப்பாங்க தான் சொல்லுவாங்க. அப்படி செஞ்சு கொடுக்கலன்னா மலரம்மா பேர் சொல்லி அவங்கள திட்டி சமைச்சு கொடுக்க சொல்லுங்கள், நான் சொல்கிறேன்.
ஆ ரைட்டு.
நீங்களும் இதே மாதிரி வறுவல் சிக்கன்லாம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.